கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் 15ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவனே என்று சொல்லி. இந்த நாளில் கூட நம்ம இடத்துல இந்த மூன்று விதமான காரியங்களை ஆண்டவர் நம்ம இடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் உத்தமமாய் நடக்க வேண்டும், நீதியை நடப்பிக்க வேண்டும், சத்தியத்தை சொல்ல வேண்டும். அப்போ இந்த மூன்று காரியங்கள் நாம் உண்மையுள்ளவர்களாக காணப்பட நம்ம இடத்தில் காணப்பட வேண்டிய சுபாவம் என்ன? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் கூட நாம் உத்தமமாய் நடக்க வேண்டுமானால், நீதியை நடப்பிக்க வேண்டுமானால், சத்தியத்தை பேச வேண்டுமானால் நமக்குள் ஒரு உணர்வுள்ள இருதயம் காணப்பட வேண்டும். மனிதனுடைய இருதயத்தில் உணர்வில்லாமல் இருள் அடைந்து போயிற்று என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்து போயிற்று என்று சொல்லி. அப்போ இந்த நாட்களில் கூட ஒரு உணர்வோடு நாம் ஜீவிக்க வேண்டும். உணர்வு என்று சொல்லும் எதை காண்பிக்கிறது? உணர்வு என்று சொல்லும்போது நாம் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பு, அந்த கிருபை, அந்த வல்லமை, அவருடைய பலன், இதையெல்லாம் நாம் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறதை ஒவ்வொரு நாளும் நினைத்து நம்மோடு ஆண்டவர் இருக்கிறார் என்பதை உணர்ந்து நாம் ஜீவிக்க வேண்டும். அநேக சமயங்கள் நமக்குள் ஆண்டவர் இருப்பதை நாம் என்ன செய்து விடுகிறோம்? மறந்து போய் விடுகிறோம். ஆண்டவர் நமக்கு முன்பாக இருக்கிறார் என்பதை நாம் மறந்து நம் வழியில் ஓட முயற்சி செய்கிறோம். கர்த்தருக்கு சோத்திரம். இந்த நாளில் கூட நாம் அப்படி இல்லாமல் தேவனுக்கு பிரியமான பாதையில் நடக்க உணர்வுள்ள இருதயத்தோடு ஜீவிக்க நம்மை ஒப்படைக்க வேண்டும். இப்படியாக நாம் ஜீவிக்கும் போது நாம் என்ன செய்ய முடியும்? கர்த்தருடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க முடியும். தேவனுடைய ராஜ்யத்தில் தேவனுக்கு இஷ்டமானதை நாம் செய்ய முடியும். கர்த்தருக்கு சோத்திரம். அப்படியா நாம் ஜீவிக்கும் போது என்ன செய்ய முடியுமா? கர்த்தருடைய பர்வதத்தில் ஏற முடியும். அதுதான் 15ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, யார் உம்முடைய பர்வதத்தில், உம்முடைய ஆலயத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில், யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? அப்போ ஆண்டவருடைய கூடாரத்தில் தங்க வேண்டுமானால், அவருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ண வேண்டுமானால், இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிற 15ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தில் சொல்கிற இந்த மூன்று காரியங்களை நம்முடைய ஜீவியத்தில் நாம் அனுபவமாக்கி கொள்ள வேண்டும். பாருங்க, யோபு வாழ்க்கையில் பாருங்க, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவனாக இருந்தான். அதனால தான் பாருங்க, அவனுக்கு சோதனை வந்த போது கூட அந்த சோதனையிலெல்லாம் நிலைத்து நிற்க முடிந்தது.
தேவனுக்கு முன்பாக சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடிந்தது. தேவனை பிரகாசிக்க செய்ய முடிந்தது. அதனால தான் யோபை குறித்து நாம் கூட இந்த நாட்களில் வாசிக்கிறோம். யோபுக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தந்து அவனை மேன்மைப்படுத்தினார். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் கூட நம்முடைய ஜீவியத்தில் எந்த அளவுக்கு நாம் ஆண்டவரிடத்தில் உத்தமமாக காணப்படுகிறோம், தேவனுடைய நீதியை நடப்பிக்கிறோம், சத்தியம் நிறைந்த வார்த்தைகளை நாம் சொல்லுகிறோம் என்பதையெல்லாம் இந்த நாளில் கூட நாம் ஆராய்ந்து பார்த்து தேவனோடு நடக்க நம்மை ஒப்படைக்க வேண்டும். அநேக சூழ்நிலைகளை நாம் தவறுகிறோம். வேத வசனம் சொல்லுகிறது, நாம் கூட அநேக விஷயங்களில் தவறுகிறோம் என்று சொல்லி வேத வசனம் சொல்கிறது. நாம் அந்த தவறான பாதையெல்லாம் போகாத வண்ணம் சரியான பாதையில் தேவன் காண்பிக்கிற வழியில் ஒவ்வொரு நாள் நடக்க நாம் பிரயாசப்பட வேண்டும். அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், இதோ நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. அப்போ அந்த நாட்களில் கூட அந்த உத்தமமாய் நடக்கும்போது, நீதியை நடப்பிக்கும் போது, சத்தியத்தை சொல்லும்போது நாம் ஆண்டவருடைய அந்த வழியிலே நடக்கிறோம். அந்த சத்தியம் இந்த வழியில், அந்த ஜீவனுள்ள வழியில் நாம் ஒவ்வொரு நாளும் தேவனோடு நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த நாளில் கூட நம்மை முழுவதுமாக தாழ்த்துவோம், தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். அப்போ தேவன் நம்மோடு கூடந்து நமக்கு செய்கிற காரியங்கள் மிகவும் நாம் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கு மேலாக நம்முடைய ஜீவியத்தில் சம்பவிக்கும். அநேக காரியம் அநேகருடைய ஜீவியத்தில் நினைப்பது எண்ணுவது கூட என்ன பண்ணுறதில்லை, சம்பவிக்கிறது இல்லை. ஆனால் நம்முடைய வழி அவருக்கு பிரியமானதாக இருக்கும்போது நாம் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கு மேலாக அவர் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருகிறார். யோபு அந்த சோதனை பாதையில் நிலைத்து நின்றபடியால் அவனுக்கு ஆண்டவர் என்ன செய்தார்? இரட்டத்தனையான நன்மையினால் தந்து ஆசீர்வதித்தார். அவனை உயர்த்தினார். இப்போ அவனுக்கு பாருங்க, அவனுக்கு யோபுவின் குமார்த்திகளை பூமியில் சுதந்திரம் உள்ள குமார்த்திக்கு பூமியில் இல்லை என்று சொல்லி அந்த யோபு புஸ்தகத்தில் கடைசி அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்குது. பாருங்க, முன் சந்ததி எல்லாம் அழிந்து போன போதிலும் பின்னாடி அவருக்கு தந்த சந்ததியை ஆண்டவர் விலையேறியதாக மாற்றினார் யோபும் குமார்த்திகளை என்று சொல்லி வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, இந்த நாளில் கூட நாம் ஆண்டவருக்கு முன்பாய் உத்தமமாய் நடக்க, நீதியை நடப்பிக்க, மனதார சத்தியத்தை பேச நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாக ஜீவிக்க வேண்டும். இப்படியா ஜீவிக்கும்போது தேவனுடைய கிருபை நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தும். வேதத்தில் கூட இன்னும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் பரலோகத்திலிருந்து உற்று கவனிக்கிறாராம். யார? பூமியில் உணர்வுள்ளவன் உண்டோ, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று அவர் உற்று கவனிக்கிறார். அதை குறித்து கூட 14ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று.
பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நாட்கள் கூட நமக்குள் என்ன காணப்பட வேண்டும்? அவர் உணர்வோடு ஜீவிக்க வேண்டும். நம்ம எல்லாரையும் அவர் உற்று பார்த்து கொண்டிருக்கா. யார் உணர்வோடு இருக்கா, யார் உணர்வு இல்லாமல் இருக்கா, ரட்சிப்பை பெற்றுக்கொண்டதுக்கு சாட்சியாக இருக்கா? நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டதுக்கு ஆண்டவருடைய பிள்ளையாக ஜீவிப்பதற்கு அர்த்தம் என்ன? நாம் உணர்வோடு ஜீவிக்கிறோம் என்று சொல்வதற்கு நாம் சாட்சியாக, அவர் கிரியை செய்யக்கூடியவர்களாக, அவர் நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஜீவிக்கும் போது மாத்திரம்தான் உணர்வுள்ளவர்களாக இருக்கும். அநேக சமயங்கள் என்ன பண்ணுறோம், அந்த உணர்வை அநேகர் இழந்து போகிறார்கள். கர்த்தருக்கு சோத்திரம். 14ஆம் சங்கீதம் முதல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்போ இந்த நாட்கள் கூட நாம் அதிக அதிகமாக நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்து தேவனை நாம் பிரியப்படுத்த வேண்டும். நாம் கூட நன்மை செய்ததில் என்ன பண்ணக்கூடாது? சோர்ந்து போகாதிருங்கள் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. அப்போ அந்த நாட்கள் கூட நாம் உணர்வுள்ளவர்களாக ஜீவிக்கும் போது நாம் என்ன செய்வோம்? நன்மை செய்வோம். எப்படி, யாருக்கு நன்மை செய்வோம்? அதை குறித்து கூட கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். 9ஆம் வசனத்தில், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் இந்த நாட்கள் கூட உணர்வுள்ளவர்களாக ஜீவிக்கும் போது நன்மை செய்வதில் நாம் சோர்ந்து போக வேண்டும், சோர்ந்து போகவே மாட்டோம். நன்மை செய்து நாம் சோர்ந்து போகாமல் இருக்கும்போது ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்ய கடவோம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நாட்கள் கூட நாம் உணர்வுள்ளா ஜீவிக்கும் போது விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கு, விசுவாச ஜீவிக்கிறவர்களுக்கு நம்மால் இயன்றதை செய்து நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரை பிரியப்படுத்த வேண்டும். அப்போதான் நமக்குள்ள உணர்வு இருக்குது. அப்போ அடுத்தபடியாக நமக்குள்ள உணர்வு இருக்குது என்று சொல்லும்போது எதை நாம் எப்படி ஜீவிக்க வேண்டும்? ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த நாட்களுக்கு கூட நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க வேண்டும். ஜபத்தினால மற்றவர் பாரத்தை சுமக்க வேண்டும். ஜபத்தினால மற்றவர்களுக்கு வியாதியாக இருக்கும்போது அவர்களுக்காக ஆண்டவரிடத்தில் பரிந்து பேச வேண்டும். இப்படிப்பட்டதான ஜீவியத்தை ஆண்டவர் நம்முடைய இடத்தில் எதிர்பார்க்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாட்கள் கூட நாம் மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகிறோமா? அழிந்து போகிற ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிறோமா? நம்மோடு கூட ஐக்கியமாக காணப்படுகிற ஜனங்களுக்காக ஆண்டவரிடத்தில் பரிந்து பேசுகிறோமா? நம்மோடு ஐக்கியமாக இருக்க ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்காக நாம் ஆண்டவரிடத்தில் பரிந்து பேசுகிறோமா? இந்த நாட்கள் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்?
அதையெல்லாம் அந்த நாளில் கூட ஆராய்ந்து பார்த்து நாம் தேவனோடு நடக்க நம்மை முழுவதுமாக நம்மை தாழ்த்த வேண்டும். அப்படியாக நாம் செய்யும்போது என்ன பண்ணுறதில்ல, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை சரியான பாதையில் நடத்துவார். இன்னும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் கலாத்தியர், சகோதரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவராக நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடு அப்படிப்பட்டவர்களை சீர்பொருந்த பண்ணுங்கள். என்ன பண்ண வேண்டுமா? நாம் சீர்பொருந்த பண்ண வேண்டும் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டு, நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையார். அப்போ அந்த நாட்கள் கூட நாமும் சோதிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமானால் நம்முடைய சகோதரன் யாதொரு தகத்தட்டில் அகப்பட்டால் அவர்களுக்காக நாம் என்ன வேண்டும்? அவர்களுக்காக நாம் ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்ய வேண்டும். அவங்களை என்ன பண்ணக்கூடாது? நாம் குற்றப்படுத்தக்கூடாது என்று சொல்லி நாம் சாந்தமுள்ள ஆவியோடு அவர்களை அவர் பாதை மாறி போகும்போது அவங்களை சரியான பாதையில் நடத்த வேண்டும். இதனால் கூட நாம் ஆவிக்குரியவர் என்று சொல்லிக் கொள்கிறோம். அப்படியாக யாதொரு தட்டில் அகப்படும் போது அவர்களை சீர்பொருந்த பண்ணக்கூடியதாக நம்முடைய ஜீவியம் காணப்படுகிறதா? நாம் அவருடைய பாரத்தை சுமக்கிறோமா? இந்த நாளுக்கு கூட நாம் விசுவாசமாக விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்கிறோமா? இந்த சுபாவங்கள் எல்லாம் நமக்குள் காணப்பட்ட நம்ம ஆண்டவரத்தில் எப்படி இருக்கிறோம்? உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோம், உணர்வு உள்ளவர்களாக இருக்கிறோம், உத்தமமாக இருக்கிறோம், நீதியை நடப்பிக்கிறோம், சத்தியத்தை பேசுகிறோம். இந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய ஜீவியத்தில் காணப்படும்படியாக நம்மை தாழ்த்தி தேவனிடத்தில் காணப்படும் போது நாம் கூட பவுல் பிரசங்கியாராக போல, பவுலை போல நாம் கூட சொல்ல முடியும், கிறிஸ்து இயேசுக்குள் நான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினை சிலுவை குறித்து அன்றி வேறொன்றை குறித்தும் மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என்று சொல்லி நாம் கூட அவரை ஆண்டவரை குறித்து நாம் மேன்மை பாராட்ட முடியும் பவுலை போல. இந்த நாளில் கூட நாம் எதை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்து நாம் மேன்மை பாராட்டுகிறோமோ? நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவராலே உலகம் எனக்கு சிலுவையிலே அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையிலே அறையுண்டு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதை கூட கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் நாம் 14ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு சோத்திரம். அதனால் அந்த நாளில் கூட நம்மை முழுவதுமாக தாழ்த்துவோமாக, ஆண்டவர் கரத்தில் ஒப்படைப்போமாக. இந்த நாட்கள் கூட நம்மோடு யாதொரு தட்டில் அகப்பட்ட சகோதரனை சீர்பொருந்த பண்ணுவோமாக. அப்படிப்பட்டவர்களுக்காக நாம் வேண்டுதல் செய்வோமாக. நாம் விசுவாசமாக இந்த நாட்கள் கூட நன்மைகளை செய்வதில் சோர்ந்து போகாதிருப்போமாக. விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்வோமாக. இப்படியாக செய்து நாம் ஆண்டவருக்குள்ள உணர்வுள்ளவர்களாக ஜீவிக்கிறோம் என்பதை நாம் கூட நாம் உறுதிப்படுத்திக் கொள்வோமாக. இந்த ஜீவி, இந்த சுபாவங்கள், இந்த காரியங்கள் நம்முடைய ஜீவிதத்தில் காணப்படும் போது நாம் ஆண்டவருக்கு முன்பாக ஒரு உணர்வுள்ளவராக நாம் ஜீவிக்கிறோம். அப்போது நாம் ஆண்டவரை குறித்து, சிலுவை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம்.
இந்த நாளில் கூட கர்த்தர் இந்த வசனங்கள் மூலம் நம்ம ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, துதிக்கிறோம். இந்த நாள் நீர் எங்களுக்கு தந்த நல்ல வசனத்திற்காக ஸ்தோத்திரம். அப்பா, உத்தமனா நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான்னு சொல்லியிருக்கீங்க. இந்த நாளில் கூட அப்படியாக நாங்கள் உணர்வுள்ளவர்களாக உத்தமமாய் நடக்க, நீதியை நடப்பிக்க, சத்தியத்தை பேச எங்களுக்கு கிருபதாங்க. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தன்னுடைய சகோதரன் சீர்பொருந்த செய்யுங்க. ஜபத்தில் தாங்க உதவி செய்யுங்க. நன்மை செய்வதில் சோர்ந்து போகாத இருக்க கிருபதாங்க. விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்ய கிருபை செய்யுங்க. சிலுவை குறித்து மேன்மை பாராட்ட உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. கனமகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.